பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தோல்வியடைந்த மற்றும் ஏற்கனவே அரியர் வைத்துள்ள மாணவர்களுக்கான துணைத் தேர்வு ஜூன் இருபத்தைந்தாம் தேதி முதல் ஜூலை இரண்டாம் தேதி வரை நடைபெறும் என்று அரசு தேர்வுத்துறை அறிவித்துள்ளது. பள்ளி மாணவர்கள் பள்ளி மூலமாகவும் தனித்தேர்வு மாணவர்கள் சேவை மையங்கள் மூலமாகவும் மே பதினான்கு முதல் இருபத்தி ஒன்பது வரை விண்ணப்பிக்கலாம் என்றும், குறிப்பிட்ட தேதிக்குள் விண்ணப்பிக்க தவறியவர்கள் சிறப்பு கட்டணத்துடன் மே முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் வரும் பதினைந்தாம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதேபோல் வெப்பநிலையை பொறுத்தவரை தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் மூன்று டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. சென்னையில் சனிக்கிழமை வரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் பி எம் ஸ்ரீ திட்டத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் ஆகிய மாநில அரசுகள் கையெழுத்திட உத்தரவிடக் கோரி பாஜகவைச் சேர்ந்த வழக்கறிஞர் ஜி எஸ் மணியின் பொதுநல மனுவை விசாரிக்க உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. இது தொடர்பாக அவர் தாக்கல் செய்துள்ள பொதுநல மனுவை உச்சநீதிமன்ற நீதிபதி ஜே பி பார்திவாலா தலைமையிலான அமர்வு விசாரித்தது. அப்போது தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த மாநில அரசுக்கு உத்தரவிட முடியாது என்று தெரிவித்த நீதிமன்றம் அதே நேரம் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்பட்டால் விசாரிக்க முடியும் என்றும் தெளிவுபடுத்தியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.